வான சகோதர சகோதரிகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்கிறது: நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. பிதாவாகிய தேவன் இந்த பூமியிலே குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை பிறக்க பண்ணி அல்லது தோன்ற பண்ணி சிலுவை மரணத்தின் மூலம் மனுக்குலத்துக்கு ரட்சிப்பை ஏற்படுத்த ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருந்தார். இதனை பழைய ஏற்பாடின் பல புஸ்தகங்கள் சொல்லுகிறது, பல தீர்க்கதரிசிகள் முன்னுரைக்கிறார்கள். பழைய ஏற்பாடு நிழலாய் இருக்கிறது, புதிய ஏற்பாடு நிஜமாயிருக்கிறது. பழைய ஏற்பாடு ஒரு ஜெராக்ஸ் என்றால் புதிய ஏற்பாடு ஒரிஜினல். அதே போல பழைய ஏற்பாட்டிலே கதாநாயகன் வருகிறார் வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாட்டில் அந்த மெய்யான கதாநாயகனாகிய இயேசு கிறிஸ்து தோன்றுகிறதை பார்க்கிறோம். இந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்ட ஒரு சில இடங்களை வேதத்திலிருந்து நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஆதியாகமம் 3, உன் வித்துக்கும் அவர் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று அவர் என்று இயேசு கிறிஸ்துவை குறிப்பிடுகிறது. ஆதியாகமம் 49:10 சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதில்லை, நியாயப்பிரமாணிகன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள். உபாகமம் 18:15 மோசே சொல்கிறார், உன் தேவனாகிய கர்த்தர் என்னை போல ஒரு தீர்க்கதரிசியை உங்கள் நடுவிலே எழும்ப பண்ணுவார். ஏசாயா 7:14 சொல்கிறது, ஒரு அடையாளம் கொடுப்பார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். ஏசாயா 9:6 சொல்கிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். எரேமியா 31:31 சொல்கிறது, இதோ நாட்கள் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார், அப்பொழுது இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் புது உடன்படிக்கை பண்ணுவேன். இவைகளெல்லாம் இயேசு கிறிஸ்து தோன்றுவார் என்பதை தெளிவுபடுத்துகிறது. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாய் அல்லது 1000 வருடங்களுக்கு முன்பாய் சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படியாய் காத்திருக்கிறது. இதனை எப்படியாகிலும் தடுத்து மனுக்குலத்தினுடைய நன்மையை கெடுக்க வேண்டும் என்று பிசாசு திட்டமிடுகிறான். இந்த சூழ்நிலையில நாம் பார்க்கிறோம், மத்தேயு 1ஆம் அதிகாரம் 2வது அதிகாரத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. கிழக்கில் இருந்து வந்த சாஸ்திரிகள் ஏரோதினிடத்திலே போய் ஒரு அடையாளத்தை சொல்லுகிறார்கள். நட்சத்திரம் தோன்றும், யூதேயாவை ஆளக்கூடிய ஒரு ராஜா இங்கே பிறப்பார் என்று பல அடையாள குறிப்புகளை சொல்லும் போது ஏரோது கலங்கி, நாம் இந்த பகுதியில ராஜாவா இருக்கிறோம், இதை ஆளக்கூடிய ஒரு குழந்தை பிறக்கப் போகிறதா, நம்முடைய பதவிக்கு ஆபத்து வருமோ என்று அஞ்சி மனசுல ஒரு வஞ்சனையை வைத்துக்கொண்டு அந்த குழந்தையை நீங்கள் பார்த்துவிட்டு வந்து எனக்கு தகவலை சொல்லுங்கள் என்று சந்தோஷமாய் சாஸ்திரிகளை அனுப்பி வைக்க, சாஸ்திரிகள் குழந்தையை பார்க்கும்போது ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். ஆனால் தேவாதி தேவனோ அவர்கள் வந்த வழியாய் அனுப்பாதபடி அவர்கள் வேறு பாதையாய் அனுப்பி ஏரோதை சந்திப்பதற்கான சூழ்நிலை இல்லாமல் போகிறது. ஏரோது நினைக்கிறார், சாஸ்திரிகளால் நான் வஞ்சிக்கப்பட்டேன். ஆகையால் அந்த குறிப்பிட்ட இடத்தில் உள்ள பிள்ளைகளை எல்லாம் 2 வயதுக்கு உட்பட்ட எல்லா பிள்ளைகளையும் கொல்ல வேண்டும், அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு சட்டத்தை அவர் இயற்றுகிறார். அதன்படி பிள்ளைகள் அழிக்கப்படுகிறார்கள். இவர்கள் அழிப்பதற்கு முன்பதாக, சட்டத்தை உருவாக்கி அழிப்பதற்கு முன்பதாக தேவன் யோசேப்போடு பேசி, நீ எகிப்துக்கு பாலகனை அழைத்துக் கொண்டு போ என்று சொன்னார். ஏரோது மரித்த பின்பு மீண்டும் இதே இடத்திற்கு, இதே தேசத்திற்கு வருகிறார்கள். ஆம், இந்த இடத்தில் இருந்த ஆபத்தை தேவன் பாதிப்பு ஏற்படுத்தாதபடி விலக்கி காத்தார். அதே போல நியமிக்கப்பட்ட மரியாள், யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த சூழ்நிலையில ஒரு கன்னிகையா இருக்கிற பெண் எப்படி கர்ப்பவதி ஆக முடியும் என்று மன குழப்பத்தை பிசாசு யோசேப்புக்குள்ளே கொண்டு வருகிறான். நீதிமானாகிய யோசேப்பு கலங்கி கொண்டிருக்கும் போது சொப்பனத்திலே தேவன் வெளிப்பட்டு மரியாளை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே, அது பரிசுத்த வித்தினால் உருவாக்கப்பட்டது என்று வெளிப்படுத்தின பின்பு யோசேப்புக்குள்ள இருந்த அந்த கலக்கம் வெளியேறிற்று. ஏரோது பயன்படுத்தின வஞ்சகமான திட்டமும் செயல்படாதபடி தேவன் விலக்கி காத்தார். தேவன் ஒரு காரியத்தை செய்ய திட்டமிட்டார். இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் அதை தடுக்கவே முடியாது. மனிதர்களா இருக்கலாம், ஆவிகளா இருக்கலாம், யாரை பிசாசு பயன்படுத்தினாலும் ஜெயிக்க முடியாதபடி தேவ திட்டம் நிறைவேறும். இன்றும் கூட நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் எத்தனையோ வாக்குத்தத்தங்களை, எத்தனையோ தீர்க்க தரிசனங்களை சொல்லி இருக்கலாம். மகளே உனக்கு இதை செய்வேன், உன்னை கொண்டு இதை செய்வேன் என்று சொல்லி, மகனை உனக்கு செய்வேன், மகனை உன்னை கொண்டு நிறைவேற்றுவேன் என்று சொன்ன காரியத்தை அப்படியே நிறைவேற்றுவார். தேவன் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது. நாம் ஜெபிப்போம். நன்றி ராஜா, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் தேவரீர் என்ன செய்வேன் என்று வாக்கு பண்ணினீரோ, என்ன நன்மையை தருவேன் என்று வாக்கு பண்ணினீரோ, அதை அப்படியே பிள்ளைகளுக்கு கொடுத்து சந்தோஷப்படுத்துவீர். காரணம், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. நீர் சொல்லும் போதே அந்த காரியத்தில் எவ்வளவு தடைகள் வரும், அந்த தடைகளை எப்படி தாண்டி நிறைவேற்றப் போகிறோம் என்பதையெல்லாம் அறிந்திருக்கிறபடினா நீர் சொல்லும் போதே அது நேர்த்தியாய் நிறைவேறுவதற்கு சமமான ஒரு வல்லமை அந்த வார்த்தையில் இருக்கிறதப்பா. ஆமேன். உன்னை கொண்டு எதை செய்வேன் என்று சொன்னீரோ அப்படியே செய்வீர். எங்களுக்கும் நன்மையை செய்வீர், எங்களை கொண்டு நன்மை செய்வீர். தேவரீர் செய்ய நினைத்தது தடைபடாது. அதை எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம். கர்த்தர் அப்படி செய்து ஒவ்வொருவரையும் சந்தோஷப்படுத்துவீராக. சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். May God bless you.